ஆனந்தி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வா அபி, உட்காரு.
என்ன குலுக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு?
நம்ம ஹரிணி பாப்பாவை ஸ்கூல்ல சேர்க்க போறோம். டெய்லி ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்து புதுசு புதுசா நோட்டீஸ் வருது. அதான் எந்த ஸ்கூல்ல சேர்க்கறதுன்னு ஒரே குழப்பமா இருக்குது. அதான் இப்படி குலுக்கல் முறையில்.
அட பாவிங்களா, இப்படியா பிள்ளைகளோட வாழ்க்கையில விளையாடுவீங்க? ஆனந்தி, நம்ம ஏரியாவிலே 36 வருஷமா தரமான சூப்பரான கல்வியை நம்ம கண்ணா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை விட வேற நல்ல ஸ்கூல் உனக்கு வேணுமா? போய் முதல்ல அங்க அட்மிஷனை போடு. உன் குழந்தைக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு.
தலைமுறை தாண்டியும் தரமான கல்வி, கல்வி பணியில் என்றென்றும் ஸ்ரீ கண்ணா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிந்தாமணி.
ISO 9001:2008 தரச்சான்று பெற்ற கல்வி நிறுவனம். ப்ரீகேஜி முதல் 9th and 11th வகுப்புகளுக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. ஸ்ரீ கண்ணா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி. தொடர்புக்கு 9095733061.